நேரு யுவ கேந்திரா அமைப்பு மற்றும் மகா விமர்சனம் அறக்கட்டளை இணைந்து செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில் மகளிர் தின விழாவை கொண்டாடியது. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதி இருநூறாவது வார்டுக்குட்பட்ட செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில் மகா விமர்சனம் அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த தொண்டு நிறுவனத்தின் மூலமாக பள்ளி மாணவர்களுக்கு இலவச பாடசாலை, கணினி பயிற்சி, பறை இசை வகுப்பு, தற்காப்பு பயிற்சி என பல பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. மற்றும் அங்கு வசிக்கும் பொதுமக்களுக்கு சுய தொழில் செய்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி தருகிறது. இந்த தொண்டு நிறுவனம் மதுராந்தகம், கூடுவாஞ்சேரி, செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், கண்ணகி நகர், மயிலாப்பூர் மற்றும் வட சென்னையில் பல இடங்களில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில் மகளிர் தின விழாவை கொண்டாடியது. இவ்விழாவில் சிலர் மகளிர் தின விழாவை பற்றி சிறப்புரையாற்றினார்கள் மற்றும் விழாவில் நடனம், சிலம்பம் என பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த சமுதாய வளர்ச்சி பிரிவு அதிகாரிகள் பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள்.